துளையுள்ள ஒரே விதை ருத்ராட்ச விதைக்கு தனிச்சிறப்பு உண்டு. மற்ற பழங்களில் உள்ள விதைகளுக்கு துவாரம் இல்லை. துளசி அல்லது ஸ்படிக மணிகளை துளையிட்ட பிறகே கோர்க்க முடியும். ஆனால் இயற்கையிலேயே துவாரத்தோடு உள்ளதுதான் ruthracham. எல்லா மனிதர்களும் இதை இலகுவாக அணிந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில்தான் ஆண்டவன் இதை இப்படி உருவாக்கியிருக்க வேண்டும். ஜாவா தீவு, நேபாளம், பெங்களூர் ஆகிய இடங்களில் ruthracham மரம் வளர்கிறது. இது வியாதியை போக்கும். ருத்ராட்சத்தை ஊற வைத்து நீரில் மஞ்சள் பொடி கலந்து குடித்தால் வாந்தி, இருமல் நீங்கும். உடலுக்கு மிகவும் குளிர்ச்சியானது.